அப்பா வந்து ஒரு நார்மல் பர்சனாகவே இருந்திருக்கலாம், ஒரு டாக்டராகவோ ஒரு இன்ஜினியராகவோ ஒரு நைன் டு ஃபைவ் ஜாப் பார்க்குற ஆளாகவே இருந்திருக்கலாம். ஏன்னா அவர் வந்து ஒரு பொலிட்டீஷியன் ஆக்சுவலி.
அப்படியா?
ஆமாம், அவரை பார்க்கவும் பொலிட்டீஷியன் மாதிரி இருக்க மாட்டார், அவர் பையனை பார்க்கவும் பொலிட்டீஷியன் பையன் மாதிரி இருக்க மாட்டார்.
ஆ,
ஏன்னா ஒரு கிளீஷேவாக இருக்கும் பார்த்தீங்களா, அரசியல்வாதி பையனாலே இப்படி தான் இருப்பாங்க, அரசியல்வாதினாலே இப்படி தான் இருப்பாங்கன்னு. அதை அவர் பிரேக் பண்ணிட்டார் ஆக்சுவலி.
என்னென்ன பிரேக் பண்ணியிருக்காரு அதுலேருந்து?
லைக் அரசியலுக்கே விட வர விடல, எல்லாரை பற்றியும் தெரிஞ்சுக்க விடுவார், எல்லாம் பண்ண விடுவார். பட் இன்வால்மெண்ட் வரும்போது லைக் அங்கே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் பேரியர் இருக்கும், படிக்க வச்சிட்டாரு. என்ன ஒன்றுனா என்கிட்ட பேச மாட்டார். இப்போ நாங்கள் வந்தது தான் ஒரு லாங்கஸ்ட் ஜேர்னி, ஒன்றா வந்தது. கடைசியாக எப்போ இந்த மாதிரி ட்ராவல் பண்ணோன்னு தெரியாது. லைக் ஒரு சராசரியான ஒரு பசங்க என்னெல்லாம் அவங்க அப்பா கூட பண்ணுவாங்களோ, சின்ன வயசுலேயே இருக்கட்டும் இப்போயும் இருக்கட்டும், எல்லாமே நான் மிஸ் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலி. இப்போ நான் திரும்ப போய் அதெல்லாம் ரீலீவ் பண்ண முடியாது ஆக்சுவலி, எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ இனிமேலாச்சும் வராது, கொஞ்சம் பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா அவர் ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார், காரில் போவார், நல்லா சுற்றுவார், ஜாலியாக இருப்பார் ஆள். பட் வெரஸ் பசங்கன்னு வரும்போது அது.